இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்னைக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திருநெல்வேலியில் தமிழின் பால் ஈர்க்கப்பட்ட அயல்நாட்டு அறிஞர்கள் யார்? Option A G U Pope, option B Caldwell, option C Veeramamunivar, option D அனைத்தும் சரி. திருநெல்வேலியில் தமிழின் பால் ஈர்க்கப்பட்ட அயல்நாட்டு அறிஞர்கள் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இரண்டாவது கேள்வி, யூபிஎஸ்சி முதல்நிலை தேர்வுக்கு தயாராகும் தமிழக மாணவர்களுக்கு தமிழக அரசு அறிவித்துள்ள ஊக்கத்தொகை எவ்வளவு? ஆப்ஷன் ஏ எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆப்ஷன் பி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆப்ஷன் சி ஐந்தாயிரம் ரூபாய், ஆப்ஷன் டி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். யூபிஎஸ்சி முதல் நிலை தேர்வுக்கு தயாராகும் தமிழக மாணவர்களுக்கு தமிழக அரசு அறிவித்துள்ள ஊக்கத்தொகை எவ்வளவு? சரியான விடை ஆப்ஷன் டி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். மூன்றாவது கேள்வி, அமிர்த பாரத் ரயில் நிலைய திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் எத்தனை ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட உள்ளன? ஆப்ஷன் ஏ பதினெட்டு, ஆப்ஷன் பி இருபத்தி எட்டு, ஆப்ஷன் சி பத்து, ஆப்ஷன் டி ஒன்பது. அமிர்த பாரத் ரயில் நிலையம் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் எத்தனை ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட உள்ளன? சரியான விடை ஆப்ஷன் ஏ பதினெட்டு ரயில் நிலையங்கள். இன்னைக்கான கடைசி கேள்வி, சுதந்திர தினத்தையொட்டி தமிழகத்தில் சிறந்த மாநகராட்சிக்கான முதல் விருதை வென்ற மாநகராட்சி எது? Option A Trichy, option B Perundurai, option C Dindigul, option D Tambaram. சுதந்திர தினத்தையொட்டி தமிழகத்தில் சிறந்த மாநகராட்சிக்கான முதல் விருதை வென்ற மாநகராட்சி எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ திருச்சி.